வணக்கம் நண்பர்களே.
ம்.
இது பார்த்தீங்கன்னா பெட்டில் வந்து பூரான் வந்துருச்சு.
என்னப்பா பண்ணிருக்குது?
அதை பிடிக்கிறதுக்கு சீமரையுமா முறத்தையுமா எடுத்துகிட்டு வந்து தேடிட்டு இருக்கிறோம்.
எங்க?
பாருங்கள், படுக்கிற பெட்டில் தலைகாணிக்கடியே பூரான் இருக்குது. அதை அலங்காமல் கொல்லாமல் அலங்காமல் பிடிச்சி முறத்துலையே பிடிச்சி அலங்காமல் வெளியே கொண்டு போகிறதுக்கு தூக்கிட்டு போகிறேன்.
அட கருமமே.
கிடைக்கல. பட் பெரிய பூரான் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு. மிஸ் ஆச்சுன்னா எங்கள் ஒரு பக்கம் பூந்துடும். அடிக்கிறதுக்கு மனசு வரல. அதனால் வெளியில் கொண்டு போய் விட்றதுக்கு முறத்தில் எடுத்துட்டேன்.
பெட்டில் இருந்துச்சு
அடுத்து இந்த மாதிரி இருக்கிறதுல ரொம்ப டேஞ்சரு.
இந்த பூரான்.
பார்த்து எல்லாம் உதறிட்டு தான் இது
ம்.
ம்.
பண்ணணும்.
பெட்டில் இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அலைஞ்சு உட்காந்துருக்கு. நிறையா இருக்குது இந்த மாதிரி. பட் வந்து இது பெஸ்டிசைடெல்லாம் செஞ்ச இடத்துல வந்து
ஐயோ, இது பெட்டு போறான்னு இருக்கும்ண்ணா.
பெட்டு பூரான்.
பார்த்திங்கன்னா எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே. Thank you friends.